நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் பெரும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் நமது காணொளியை பார்த்து நேரில் வந்து ஆலோசனை கேட்ட ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குறிப்பாக திருமலைப்பட்டி சரவணன் கவிதா அவர்களுக்கும், திருச்சி தமிழ்மணி அவர்களுக்கும், பெங்களூர் மோகன் அவர்களுக்கும், ராமேஸ்வரம் கணேசன் அவர்களுக்கும், திண்டுக்கல் பூங்குடி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டேன். இவர்களெல்லாம் நமது காணொளியை கண்டு நேரில் வந்து பார்த்தவர்கள். அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இந்த காணொளியில் நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு சனி பகவானுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் உண்டா என்ற கேள்வி என்ற ஒரு தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அடியேன் ஷார்ட் வீடியோ நிறைய போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஷார்ட் வீடியோவில் ஒரே கருத்தை மட்டும் சொல்லுவோம், ஒரே விதிகள் மட்டும் சொல்லுவோம். அந்த விதிகள் அனுபவத்தில் உணர்ந்த விதிகள். சரியாக பொருத்தி பார்க்க தெரிந்தால் உங்களுக்கு நன்றாக புரியும். சமீபத்தில் ஒரு ஷார்ட் வீடியோ, சந்திரன் சனி இருவரும் சேர்ந்து லக்னத்துக்கு 3, 6, 8 பன்னில் மறைந்துவிட்டால் அவளுக்கு இளமையில் திருமணம் இல்லை. குறிப்பாக சந்திரன் லக்னாதிபதியாகவோ ஏழாம் அதிபதியாகவோ அல்லது சனி பகவான் லக்னாதிபதியாகவோ ஏழாம் அதிபதியாக வந்தால் இந்த பலன் நிச்சயம் என்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்த ஒரு அன்பர் பரமசிவ ரவிக்குமார் என்ற ஒரு அன்பர் ஒரு கேள்வி சொல்லியிருந்தார், ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். சனி பகவானுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நோ லாஜிக் என்று போட்டிருந்தார். அது அவருடைய கருத்து, தப்பில்லை. ஆனால் அந்த கருத்துக்கு விளக்கம் தருகிறோம், நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி பகவானுக்கு ஏகப்பட்ட காரகத்துவம் இருக்குது. அது நிறையா நூற்றுக்கெல்லாம் சொல்லிட்டு போகலாம். அதில் ஆயுள்காரகன், ஆளடிமை, தொழில்காரகன், கர்மக்காரகன், ஏழ்மை, வறுமை, சுகாதார, அது நிறைய சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். அது காரகத்துவம், தப்பில்லை. ஆனால் இது ஒரு அற்புதமான கருத்து, மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் லக்கணாதிபதியாக வந்தாலும், இரண்டாம் அதிபதியாக வந்தாலும், ஏழாம் அதிபதியாக வந்தாலும், பாக்கியாதிபதியாக வந்தாலும் இவரின் அனுமதி இல்லாமல் திருமணம் செய்ய முடியாது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பாக்கியாதிபதியாக வந்துவிட்டால் அவருடைய அனுமதி இல்லாமல் திருமணம் நிச்சயமாக செய்ய முடியாது. இது அனுபவத்தில் உணர்ந்த அற்புதமான கருத்து. ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 19/2/1989 4:25 PM. லக்கணம் கடக லக்கணம், ராசி கடக ராசி, நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம், பாதம் மூன்றாம் பாதம், இரண்டாம் இடத்துல கேது பகவான், தனுசுல சனி பகவான், மகரத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு பகவான். அப்படி நவாம்சத்துக்கு வந்துட்டீங்களா? கன்னி லக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் ராகு, கும்பத்தில் குரு சந்திரன், மேசத்தில் புதன், கடகத்தில் கேது, சிம்மத்தில் சுக்கிரன். இவர் பிறந்த இடம் கரூர் மாவட்டம். இவர் பார்த்தீங்கன்னா 25 வயசில் இவர் ஒரே பையன், அடிப்படை சொத்து வலுவாக இருக்குது, தொழில் பலமாக இருக்குது, செல்வாக்கு பஞ்சம் இல்லை, அடிப்படை சொத்துக்கு பஞ்சம் இல்லை, நல்ல அழகான இளைஞன், எல்லாமே இருக்குது. 25 வயசில் எங்களுக்கு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இவருக்கு திருமணம் இளமையில் இல்லை, ஒன்று. ரெண்டாவது உறவில் இல்லை, ரெண்டு. மூன்றாவது ஒரே இனத்தில் இல்லை, மூன்று. இவர் எதிர்பார்த்த மாதிரி அழகான பொண்ணும் இல்லை. இந்த நான்கும் சொன்னோம். அவர்கள் நான்கும் அவர்கள் பிடிக்கவில்லை. ஏனென்றால் அடிப்படை செல்வாக்கு இருக்கிறது, ஆள் அழகாக இருக்கிறார், இளமை, நல்ல நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஜீவனம் இருக்குது, போக்குவரத்துக்கு வாகனங்கள் அனைத்தும் இருக்கிறது. ஆனால் சொல்கிற பலன் அவளுக்கு பொருந்தவில்லை, ஏற்புடையதாக இல்லை.
வருத்தத்தோடு ஜாதகத்தை வாங்கி கொண்டு போயிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ சமயத்தில் வந்துட்டு போனாங்க, திருமணம் முடிந்து விட்டது. எப்போ சொன்னோம்? 25ல் பார்த்தாங்க. இப்போ தான் திருமணம் முடிஞ்சு 2-3 மாதம் தான் ஆகுது. அடியேன் சொன்னது போல் உறவில் இல்லை, வேறு மாற்று இனம், அடிப்படை வசதி குறைவானது, பொண்ணும் சுமார் தான், ஆனால் குணவதி. திருமணம் முடிஞ்சாச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, 10 வருடங்களுக்கு முன் சொன்ன பலன். 26 வயசில் திருமணத்துக்கு முயற்சி எடுத்தவங்க 36 கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அன்று சொன்ன பலன்கள் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதாவது அவங்க எதிர்பார்த்த மாதிரி சொல்லல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பக்கம் பார்த்தப்போ உங்களுக்கு 7ல் சுக்கிரன் இருக்கார், 7ல் புதன் இருக்கார், குரு பார்த்துட்டு இருக்கார், அழகான மனைவி வருவாங்க, ஒரே இனத்தில் அமையும், இளமை திருமணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நிறையா உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அனுப்பியதால் அடியேன் சொன்ன பலன் அன்று கசப்பாக இருந்தது. அதுதான் என்று நடந்து முடிந்தது. சரி, விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் எதை வச்சு இந்த இவருக்கு வந்து மனைவியை, அதாவது வரன் வந்து இப்படி அமையும் எப்படி சொன்னீங்க? அதாவது உறவில் அமையாது, வேறு இனத்தில் அமைய வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது பொண்ணு வந்து தோற்றத்தில் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, வசதி குறைவாக இருக்குது அப்படின்னு எதை வச்சு சொன்னீங்கன்னு கேட்டிங்களா? அதுக்கு ஒரு அற்புதமான பாடல். என்ன பாடல்னு கேட்டிங்களா? ஜாதக அலங்காரத்தில் இந்த பாட்டு இருக்குது. அருமையான பாட்டு. 4 வரி பாட்டு தான், 8 வரி பாட்டு. அதில் 4 வரி மெயினாக எடுத்துக்கலாம். நான் 8 வரி சொல்கிறேன். பாவியாம் சனி ஏழாம் அதிபனாகி 12 6 இரு நான்கில் மேவிடில் விதவினாரியைச் சேர்வான். மிக்க ஏழாமிடத்ததிபன் நாவிரண்டு பாம்புடன் கூடி நாடிய 8 6 வேத்தில் நிற்கில் ஈனங்குலத்து பெண்ணைச் சேர்வான் அப்படின்னு பாட்டு என்று உரைப்பாயின் பாட்டு. 4 8 வரி பாட்டு தான். முதல் 4 வரி பார்த்தீங்களா, ஏழாம் அதிபதி சனி பகவானாக வந்து அவர் வந்து 6 8 பண்ணல மறைஞ்சிட்டா விதவையை சேர்வான் அப்படின்னு ஒரு ரூல்ஸ், ஒரு விதி. அடுத்து அதே ஏழாம் இடத்தை சனி பகவானா வந்து பாம்பை கூடி 6 8 பண்ணல மறைஞ்சிட்டா வேறு குலத்து பெண்ணை சேர்வான். இழிகுலத்து பெண்ணை தன் ஜாதி விட்டு வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அமைப்புண்டு. இது அந்த பாடலுடைய சாராம்சம். இது அலங்காரத்தில் இந்த பாட்டு ஏழாம் பாவத்தில் இந்த பாட்டு இருக்கிறது. நூலிலிருந்து எடுத்து பாருங்கள், நிஜமான உண்மை. சரி, இந்த பாடல் என்ன பாடல் சொன்னபடி இவர் பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு கணக்கு வச்சுங்க, விதவையை கல்யாணம் பண்ணலை, வேறு குலத்து, அதாவது ஜாதி வேறு ஜாதியில் இவன் அவங்களோட கொஞ்சம் மட்டமான எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு அமைஞ்சிருக்கு. ஆனால் பொண்ணு வந்து குணவதி, அழகு மாநிலம் தான், நல்ல ஃபேமிலி நல்லா அமைஞ்சிக்க சொல்லிட்டு, ஏன்னா கல்யாணம் இவருக்கு பண்ண முடியல. 10 வருஷம் முயற்சி எடுத்து ஒரே இனத்தில் பண்ணுறது முயற்சி எடுத்து பண்ண முடியல. சரி பாருங்கள், வசதி இருந்து வாய் எல்லாம் அனைத்தும் இருந்து, இளமை இருக்குது, அழகு இருக்குது, வசதி இருக்குது, அடிப்படை சொத்து இருக்குது, ஆனால் கல்யாணம் பண்ண முடியல. அங்கே என்ன எப்படி எதுனா கிரகம் தான் ஜெயிச்சிருக்கு. அப்போ அவருடைய கிரகத்தில் என்ன இருக்கோ, அடிக்கடி அடியேன் சொல்ல வாசகம் தான், விதியில் என்ன இருக்கிறதோ அது வாழ்க்கையில் வந்தே தீரும். விதியில் இல்லாதது வாழ்க்கையில் வராது, வாழ்க்கையில் வராது விதி இருக்காது என்று அடிக்கடி சொல்வேன். அந்த பஞ்சுக்கேற்ப இவருக்கு அனைத்து அமைப்பு இருந்தும் திருமணம் இப்படித்தான் நடந்தது. இவங்களும் வந்து அடியே சொன்னதுக்கு என்ன கேட்டால் சொன்னோம், 10 வருஷம் இவங்க சொன்னமே, நீங்கள் அப்பயே செஞ்சு 10 வருஷம் வாழ்ந்துக்கிறதுக்கு அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சரி, இது வந்து பாடலைப்படி கிரகம் அமைஞ்சிருச்சு. இப்போ ஏன் இப்படி அந்த சீனில் தள்ளிட்டு போச்சுன்னு கேட்டிங்களா? பொதுவாக இப்போ அந்த அந்த ரவிக்குமார் கேட்டார் பார்த்தீங்களா, பரமச ரவிக்குமார், திருமணத்துக்கும் சனி பகவானுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னல்லவா? உண்டு. என் ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு சனி பகவான் வந்து அதை பாருங்கள், லக்கணாதிபதியாகவோ இரண்டாம் அதிபதியாகவோ ஏழாம் அதிபதியாகவோ ஒன்பதாம் அதிபதியாக வந்துவிட்டால் அவர் அனுமதி இல்லாமல் திருமணம் நடைபெறாது. அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல், அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய ஒத்தாசை இல்லாமல் திருமணம் பண்ண முடியாது என்று அடியேன் சொன்னான் அல்லவா? இவர் பாருங்க, கடகலக்கணம் கடகராசி, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார்? 6ல் மறைஞ்சிட்டார். 6ல் மறைஞ்சு யார் பார்க்குறா? ராகுவன் 3ஆம் முறை பார்த்துட்டு இருக்கார், 11ஆம் முறை பார்க்குறார். அப்போ ஏழாம் அதிபதி சனியாக வந்து அவர் 6 8 பெண்ணில் மறைஞ்சு ராகு பார்த்துட்டா என்ன சொல்கிறாங்க? வேறு குலத்து பெண்ணை சேர்வான்னு சொல்லி பாட்டு இணைவான். அப்போ இவருக்கு கலப்பு திருமணம் முடிஞ்சிருச்சு. ஒன்றும். இன்னொன்று பார்த்தீங்களா, இப்போ வந்து 7ல் சுக்கிரன் இருக்கார், 7ல் புதன் இருக்கார், 7ஆம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார், சந்திரன்னு பார்க்குறார். இவ்வளோ அமைப்பு இருந்தும் ஏன் திருமணம் இளமையில் ஆகலை அப்படின்னு கேட்டிங்களா? இவர் பிறந்த நிறையா திதி வந்து பார்த்தா சதுர்த்திசியில் பிறந்திருக்கார். சதுர்த்திசியில் பிறந்துட்டா அதில் வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசியும் தீசுனி ராசியாக போயிடும். தீசுனி ராசியாக போயிட்டாவே அது சுபராக இருந்தாலும் யோகம் இல்லை. இப்போ புதன் வந்து 7லே அமர்ந்துட்டார். தீசூன்ய கிரகம் 7 அமர்ந்தால் திருமணம் தடை, திருமணம் தாமதம், திருமணத்தால் யோகம் குறைவு. ஒன்றாச்சுங்களா? குரு பார்க்குறார். குரு பகவான் என்ன வர்றாரு? அவர் தீசுனி ராசியாக தீசுனி கிரகம் போயிடுறார். அவர் பாதஸ்தானம் மாரி பார்க்குறார். அப்புறம் அவர் பார்த்தும் நன்மை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது இவருக்கு போன தசை வந்து 8 வருஷம், 7 வருஷம் 10 மாதம், கேதுசு ஒரு 7 வருஷம் 15, சுக்கரசில் 10 வருஷம் வரும்போது பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சுக்கரசுபுரம் பண்ணவே முடியல. பாதகாதி 7 அமர்ந்தாலும் குற்றம், தீசூன்ய கிரகம் 7 இருந்தாலும் குற்றம், தீசூன்ய கிரகமான இன்னொரு கிரகம் குரு பார்த்தாலும் பலன் இல்லை. பாருங்கள், இன்னொன்று பார்த்தீங்களா, லக்கணாதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் அவர் ஆயில்யத்தில் இருக்கார். அந்த ஆயில்யத்துக்கு அதிபதி புதன், அவர் சூன்ய கிரகம். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 4 சுபகிரகங்கள், புதன், சுக்கிரன், சந்திரன், குரு பகவான், 4 பேரும் சுபக்கிரகம் தான். இந்த 4 பேர்த்துக்கு 7ஆம் இட தொடர்பு இருக்கிறது. இருந்தும் இளமையில் திருமணம் தர முடியவில்லை. ஏனென்றால் அடியேன் சொன்ன காரணம்தான், 4 கிரகமே அந்த சூனிய ராசிக்கு சூனிய கிரகமாக வந்ததனால் நற்பலன் தர முடியவில்லை. இல்லை மற்றெல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் எதை கொடுக்கல, திருமணத்தை தரவில்லை. ஏன் தெரியல, 7ஆம் இடத்துல அமர்ந்ததுனால தரல. சரி, இப்போ எப்படி நினச்சி கேட்டிங்களா பாருங்கள், அது பாருங்கள், இப்போ தான் இப்போ விஷயத்து முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றோம். எப்படின்னா, இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் உண்டா என்ற ஒரு கேள்வி சொல்லவா? அடி அப்போ சொன்ன பாரு, லக்கணத்துக்கு 7ஆம் சனி பகவான் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியாகவோ 9ஆம் அதிபதியாகவோ லக்னாதிபதியாகவோ இரண்டாவது வந்தால் அவருடைய தொடர்பு இல்லாமல் திருமணம் செய்ய முடியும்னு சொன்னோம்லவா? இப்போ பாருங்க, இப்போ இவர் சுக்கிர 20 வருஷம் கல்யாணம் பண்ண முடியல. ஏன்னா சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ சனி பகவான் வந்து சுக்கிரன் சாதத்தில் இருக்கார், ஆனால் சுக்கிரனுக்கு சனிக்கு தொடர்பு இல்லை. அப்போ திசை யார் திசை நடக்குது? சுக்கிரன் நடக்குது. அப்போ சுக்கிரனுக்கு 12 சனி பகவான் போனதுனால, அதாவது ஒரு கணக்கு வச்சுங்க, 7ஆம் அதிபதியும் களத்திரக்காரகனும் சட்டாட்டமாக இருந்தாலும் 2 12 இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் திருமணத்தை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாலும் வெற்றி அடைய முடியாது. அந்த விதிப்படி கோட்பாடி பார்த்தா சுக்கிரன் திருமணத்தை தர முடியவில்லை. இப்போ சூரியன் கொடுத்துருக்கார், சூரியன் ராகு கொடுத்துருக்கார். எப்படி கொடுத்தாரு? லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி வரக்கூடிய கிரகம் தன்னோட சனி பகவான் 3ஆம் பார்வையாக சூரியனை பார்த்ததுனால ராகுவை பார்த்ததுனால திருமணத்தை கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? அவர் 7ஆம் அதிபதியை வந்து 6இல் மறைந்ததால் வேறு இனத்து பொண்ணை கொடுத்தார். அப்போ சுருதிகள் என்ன சொல்கிறதோ அது நடக்கிறது. அடிக்க சொல்லும்போது சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பலன் நடந்தேது என்பதற்கு இது ஒரு அற்புதமான ஆதாரமான உதாரண ஜாதகம். ஆக இந்த காணொலி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட், அந்த அன்பர் வாசகர் கேட்டார், நோ லாஜிக், சனி பகவானுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தமில்லை என்று ஒரு வார்த்தை ஒரு கருத்தை சொன்னார் அல்லவா? அந்த கருத்துக்கு இந்த வீடியோ. மீண்டும் அந்த விதியை நினைவுபடுத்திடுறேன். சனி பகவான் லக்கணாதிபதியாகவோ 2ஆம் அதிபதியாகவோ 7ஆம் அதிபதியாகவோ 9ஆம் அதிபதியாக வந்துவிட்டால் அவர் அனுமதி இல்லாமல் அந்த ஜாதகனுக்கு திருமணம் நடக்காது என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தொடர்ந்து உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.